வேதாரண்யம் அருகே உள்ள வடக்கு ராஜன் வாய்க்காலில் உள்ள கதவணையை சுமார் நான்கு ஆண்டு காலமாக செப்பனிடாதால் விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள உம்பளச்சேரி ஊராட்சியில் உள்ள வடக்கு ராஜன் வாய்க்காலில் உள்ள கதவணை சுமார் நான்கு ஆண்டு காலமாக விவசாயிகள் பயன்படுத்த முடியாமல் முற்றிலும் செயலிழந்து பாழடைந்து விட்டது. இதை காவிரி உரிமை மீட்பு குழுவினர் சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் பொதுப்பணித்துறை அலுவலகத்திலும் நேரிலும் கோரிக்கை மனுவாகவும் நான்காண்டு காலமாக கொடுத்துள்ளனர். இதனை செவிடன் காதில் ஊதிய சங்காகவே இருந்து வருகிறது, எந்த பயனும் இல்லை என தெரிவித்தனர். இதனை கண்டித்து கதவணை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது உடனடியாக போர்க்கால அடிப்படையில் செப்பனிட்டு தரக்கோரி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வரும் ஆறாம் தேதி உம்பளச்சேரி கிராம நிர்வாக அலுவலகம் எதிரில் காவிரி உரிமை மீட்பு குழுவின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த.